ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. So Vijay டிவியில் ஒரு பெரிய ரீப்ளேஸ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கரண்டாக த்ரீ தேர்ட்டிக்கு டெலிகாஸ்ட் ஆகிற முத்தழகு சீரியலில் முத்தழகுடைய அப்பா ரோல் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அந்த கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த ரோல் வந்துட்டு ஆக்டர் கணேசா இருக்கார் இல்லையா? ஸோ அவர் தான் பண்ணியிருந்தாரு. தெய்வ மகள் சீரியல் மூலியமா நல்ல ஃபேம். ஸோ அவர் தான் வந்து ஹீரோயினுடைய அப்பா ரோல் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ வந்து அந்த கேரக்டர் வந்து ரீப்ளேஸ் ஆகியிருக்காங்க. ஸோ அவரை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்டர் நரசிம்ம ராஜா சார். ஸோ உங்களுக்குமே ஒரு நல்லாவே தெரியும், சிறகடிக்க ஆசையில் மீனாவுடைய அப்பா ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே வந்து கேரக்டர் வந்து டெத் ஆயிருச்சு, எண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவர் தான் வந்துட்டு இந்த சீரியலில் வந்துட்டு ஹீரோயினுடைய அப்பா ரோலை இனிமேல் வந்து பண்ண போறாரு. ஸோ ப்ரோமோவுமே அஃபிஷியலாக ஏர் ஆயிடுச்சு. சிறகடிக்க ஆசையில் கொஞ்ச நாள் தான் அவருடைய கேரக்டர்ஸ் வந்திருந்தாலும் ரொம்பவே பெரிய இம்பாக்ட் பண்ண கிரியேட் பண்ண ஒரு கேரக்டர் தான் அவர். ஸோ அந்த கேரக்டர் பண்ணிட்டு இருக்கும்போது ஆக கல்யாணம் சீரியல் வந்துட்டு இப்போ அந்த தாத்தா ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அந்த ரோலுக்கு ஃபர்ஸ்ட் இனிஷியல் டேஸ்ல இவர் தான் கமிட் ஆனாரு அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு ஸ்டார்டிங்ல அப்டேட்ஸ் கிடைச்சது. பட் சில ரீசன்ஸ்னால அவர் சேஞ்ச் பண்ணி இப்போ வந்து டிவிடியில் அப்பா ரோல் பண்ணார் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அதனால இப்போ வந்து அகைன் விஜய் டிவி வந்து முத்தழகு சீரியல்ல அவருக்கு ஒரு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. கணேஷ் சாருமே வந்துட்டு முத்தழகு சீரியல்ல அவ்வளோவா கால் ஷீட் கொடுக்கல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா வந்துட்டு நிறைய எபிசோட்ஸ் வந்து அவர் இருக்க மாட்டாரு. ஸோ அவங்க அம்மாக்கு அம்மா இருப்பாங்க, வீட்டில் எல்லாருமே இருப்பாங்க. பட் அவருடைய சீன்ஸ் மட்டும் கம்மியாக இருக்கும். ஒருவேளை அவர் நிறைய சீரியல்ஸ் பண்றதால முத்தழகுல கான்சன்ட்ரேட் பண்ண முடியலையோ அப்படின்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. பட் ப்ரொடக்ஷன் என்ன நடந்துச்சுன்னு தெரியல இல்லையா? ஸோ அவங்களா மாத்திட்டாங்களா இல்லை அவர் குவிட் பண்ணிட்டாரான்னு சொல்லி நமக்கு அஃபிஷியல் அப்டேட் கிடைக்கல. ஸோ எதுவாக இருந்தாலும் கன்ஃபார்மாக ரீப்ளேஸ் ஆகிட்டாங்க. ஸோ அடுத்து வரவங்களை நம்ம welcome பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.